மருந்தவை மந்திர நெறி, மருந்தவை மறுமைக்கு நெறியவை. அதான் மருந்து, அதான் மறுமைக்கு நெறி. அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நல்ல நெஞ்சமே, நல்ல நெஞ்சமே அவருடைய நாமத்தை சிந்தை செய் அப்படின்னு எண்ணற்ற தலங்கள்ல இருந்து அனுகிரகம் பண்ற பரமேஸ்வரனுடைய நாமம் சிவ அப்படிங்கிற மங்கள ரூபமான நாமம். கம்பா நதிக்கரையில அம்பாள் தன்னுடைய கரங்களால மண்ணை புடிச்சு வச்சு சிவலிங்கமாக பூஜை பண்ணா அப்படிங்கிறது காஞ்சிபுர கஷேத்திர மகிமை. காமாட்சி தன் கரங்களால கம்பா நதிக்கரையில ஒரு மாமரத்துக்கு கீழே மண்ணால தான் பிடித்து வைத்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணி பரமேஸ்வரர் பிரத்யட்சமா. இந்த காஞ்சி ஸ்தல புராணத்துல அம்பாள் கேட்கிறார் பரமேஸ்வரன், இப்படி எண்ணற்ற தலங்கள் இருக்கே தமிழ்நாட்டுல, பஞ்சபூத ஸ்தலங்கள், சப்த விடங்க ஸ்தலங்கள், சப்தஸ்தான ஸ்தலங்கள், பஞ்ச பிரம்ம ஸ்தலங்கள். நான் சிவநாம மகிமைன்னு சொல்லிட்டு தலத்தை பத்தி சொல்லேன்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. என்னன்னா இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு தலத்துடைய மகிமையும் கருத்துல கொண்டு அனுபவிக்க வேண்டிய அவசிய கட்டாயத்துல இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராஜாக்களும் கட்டின பல ஏக்கர் விஸ்தீரணம் உள்ள ஆலயங்கள்ல பக்தாளே இல்லைங்கிற ஒரு பரிதாப நிலையில இருக்கும். நம்ம இங்க இருந்தாவது நினைப்போம், இங்க இருந்தாவது நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும் அப்படின்னா எல்லா கோவிலையும் நினைச்சு பார்க்கணும். பரமேஸ்வரா, இவ்வளவு ஆலயங்கள்ல கோவில் கொண்டு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றீங்களே, இதன் காரணம் என்ன அப்படின்னு சுவாமி சொல்றார். எல்லா உயிர்கள் மேலையும் நான் கருணை கொண்டு அனுகிரகம் பண்றதுக்காக எல்லா ஊர்லயும் இருக்கு, எல்லா தலங்களையும் நான் ஏன் இருக்கேன் அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் இருக்கேன். எப்பேற்பட்ட கருணை பாருங்க. அதனாலதான் ஞானசம்பந்தர் பாடுறார், இவர் தாயின் நல்ல தலைவர் அப்படின்னு. உயிர்கள் மேல எவ்வளவு கருணை இந்த சுவாமிக்கு, அதனால சொன்னார் இவர் தாயினும் நல்ல தலைவர். அகண்ட பாரத தேசத்துல இங்க இருக்கிற ஸ்தலங்களுக்கு மட்டும், தமிழ்நாட்டுல இருக்கிற ஸ்தலங்களுக்கு மட்டும் என்ன பெருமை அப்படின்னா இது சிவபூமி, இது சிவபூமி, அதனால இதுக்கு அவ்வளவு பெருமை.
எப்படி இருநூத்தி எழுபத்தி நாலு சைவ ஸ்தலங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், அதை விட அபிமான ஸ்தலங்கள். இது காவிரிக்கு வடக்க, காவிரிக்கு தென்பக்கம், தொண்டை நாடு, நடுநாடு, பாண்டி நாடு, கொங்கு நாடு, இப்படி மலை நாடு, இப்படி பிரிச்சு வடநாடு அப்படின்னு பிரிச்சு இத்தனை ஸ்தலங்கள். பெரியவாழ்ல ஒருத்தர் போனார். நான் ஜோதிர்லிங்க கஷேத்திரங்கள்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டேன்னு ஒரு பெரிய பெரம்பூர் கூட அந்த கஷேத்திரங்கள்ல இருந்து பிரசாதங்கள்லாம் எடுத்துட்டு பெரியவாழ்கிட்ட சமர்ப்பிக்கணும். உத்தரவு வாங்கிட்டு போவான். போயிட்டு வரேன். அப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிரசாதம் கொடுப்பா. பிரசாதம் வாங்கிட்டு பெரியவா எல்லாத்தையும் கேட்பான். ஓ, என்னென்ன போயிட்டு வந்த, என்னென்ன ஆச்சு எல்லாம் கேட்பான். ஏன்னா அந்த கஷேத்திரத்து மகிமையெல்லாம் அவன் பார்த்தானா, தெரிஞ்சுட்டானா, தெரிஞ்சுக்கலைன்னா அந்த விஷயத்தையும் சொல்லுவான். மகான்கள் எப்படி அப்படின்னா நம்மளுடைய அறியாமையை போக்கி நமக்கு அறிவூற்ற தாய் மாதிரி. சாதுக்களை பத்தி சொல்ற போது அப்படிதான் சொல்றான். நம்மளுடைய அறிவு அறிவுண்மை நமக்கு நமக்கு நிறைய அறியாமை இருக்கும். அப்படி பிரசாதம் வாங்கிட்டோம்னா ரொம்ப பேஷ் பேஷ், எல்லா ஸ்தலத்துக்கும் போயிட்டு வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம். நீ பனிரெண்டு ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களை பார்த்தே இல்லையா, அற்புதம், ஆனந்தம். நீ ஜோதி மகாலிங்கத்தை பார்த்தீங்களோ, அவரு இவ்வளவு பனிரெண்டு கஷேத்திரமும் ஜோதி மகாலிங்கம்னு ஒரு கஷேத்திரமும் இல்லையே, பெரியவா என்ன இப்படி சொல்றாளே அப்படின்னு மனசுல இருக்குது. நீ ஜோதி மகாலிங்கத்தையும் பார்க்கணும், ஆத்மலிங்கத்தையும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு இந்த கஷேத்திரங்கள்லாம் போயிட்டு வந்தாலும் அந்த ரெண்டு கஷேத்திரத்துக்கும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தரவு. பெரியவாழ்கிட்ட கேட்கிறான், ஜோதி மகாலிங்கம்னா எங்க இருக்கார் அந்த சுவாமி? திருவிடமருதூர்னு ஒரு கஷேத்திரம் இருக்கு இல்லையா, அந்த திருவிடமருதூர் கஷேத்திரத்துல இருக்கிற மகாலிங்க மூர்த்தி தான் ஜோதி மகாலிங்கம். போயிட்டு வந்துடுற பெரியவா, அது ஜோதிர்லிங்க கஷேத்திரமா அப்படின்னா ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களாக பாரதம் முழுக்க இருந்தாலும் தமிழ்நாட்டுல இந்த ஒரு கஷேத்திரத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா அத்தனை ஜோதிர்லிங்க கஷேத்திரத்தையும் தரிசனம் பண்ண பலனை இந்த மூர்த்தி கொடுத்தது. அப்புறம் ஆத்மலிங்கம்னு சொன்னால அது எங்க இருக்கு? ஆத்மாக்குள்ள இருக்கிற லிங்கமா அப்படின்னா ஆமா, ஆத்மாக்குள்ளதான் அந்த சுவாமி இருக்கார். இருந்தாலும் நீ போய் மாணிக்க வாசகருக்காக சுவாமி குருவாக வந்து அனுகிரகம் பண்ண ஸ்தலம் ஒண்ணு உண்டு, ஆவுடையார் கோவில்னு. புதுக்கோட்டை அறந்தாங்கில இருந்து ஒரு இருபது மைல்ல இருக்குப்பா, போய் தரிசனம் பண்ணிட்டு வான்னு இந்த ஆவுடையார் கோவிலுடைய பெருமையும் சொல்லி அந்த பக்தருக்கு உணர்த்தி. இந்த பக்தர் போய் அந்த கஷேத்திரங்களை எல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு பெரியவாழ்ந்த அந்த கஷேத்திரத்து பிரசாதத்தையும் கொடுத்து அனுகிரகம் பெற்றார் அப்படிங்கிறது சரித்திரம். அப்படி வேத புராண இதிகாச திருமுறைகள் எல்லாத்துலேயும் பெருமை வாய்ந்த கஷேத்திரமான திருவிடை.
இந்த கஷேத்திரம் எந்த லைன்ல இருக்கு அப்படின்னா ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மயூராஞ்ச அர்ஜுனன், சாயாவனம் ச ஸ்ரீவாஞ்சியம், காசி கஷேத்திர சமாதியம். காசி கஷேத்திரத்துக்கு இணையான ஆறு தலங்கள் நம்முடைய காவிரி கரையிலே. இந்த மாசம் என்ன மாசம் தெரியுமோ? துலா மாசம். இந்த துலா அப்படிங்கிறதுக்கு ஒரு தராசு அடையாளம் வச்சிருப்பா. என்ன அதுக்கு தாத்பரியம் அப்படின்னா, பாவ புண்ணியங்களை பத்தி சிந்தித்து பாவம் வெயிட்டா இருந்தா புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து சமநிலைக்கு கொண்டு வர்ற புண்ணியங்கள் மிகுந்த மாதம். எதனால அப்படின்னா, இந்த காவிரியில போய் பண்ண வேண்டிய ஸ்நானத்தை பண்ணாலே போதும், அந்த ஸ்நானத்தினாலேயே அத்தனை பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் நிறையா சேர்ற மாதமாக இருக்கிறது இந்த துலா. இந்த துலா காவிரி புராணம் அப்படின்னு பெருசா பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அது. அந்த காவிரி இந்த தலங்களை எல்லாம் அப்படி தழுவிட்டு பரமேஸ்வரனுடைய திருவடி அப்படி தழுவிட்டு போய் இந்த சாயாவனம் அப்படிங்கிற கஷேத்திரம் பூம்புகார்ல கடல்ல போய் சங்கமிக்கிறது. வேதாரண்யம் ஒரு கஷேத்திரம், திருமறைக்காடு. அந்த கஷேத்திரத்துல பகவத் ரிஷி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரிஷி, அவர் பிரம்மச்சாரியாவே இருக்கார். அவருக்கு ஒரு தாயார், வயசான தாயார். இந்த தாயாருக்கு அவ்வளவு சுசுரூஷையும் பண்றார். கூட இருக்கிற ஒரு சிஷ்யா அவர் அனுஷ்டானங்கள், ஸ்நானங்கள், அனுஷ்டானங்கள்லாம் பண்ணி தபசு நிறைய பண்ணி ஜபங்கள்லாம் பண்ணி அதனால பல சித்திகள்லாம் வரப்பட்டவர். இருந்தாலும் தாயாருக்கு பண்ற சேவையை விடாம பண்ணிருக்கார். அம்மா சொல்றார், நான் இன்னும் ரொம்ப காலம் இருக்க போறதில்லை, என்னுடைய அந்திம காலம் வந்துருச்சுன்னா அந்த சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணி என்னுடைய அஸ்திய கொண்டு போய் ஒரு புண்ணிய கஷேத்திரத்துல கரைக்கணும். எந்த கஷேத்திரத்துல இந்த அஸ்திகள்லாம் புஷ்பமானதோ அந்த கஷேத்திரத்துல இருக்கிற தீர்த்தத்துல நீ கரைக்கணும் தான். அதுக்கு பேர் சொன்னா அவிமுக்த கஷேத்திரம் அப்படின்னா அவர் என்ன நினைச்சுட்டார், அவிமுக்தம்னா காசி, கங்கை கரையில இருக்கிற காசி தான் அவிமுக்த கஷேத்திரம்னு ஒரு மனசுக்குள்ள நினைச்சுட்டார். அம்மா அதுதான் சொல்றா போல.
அந்த அம்மாவுடைய இறுதி காலமும் வந்துருக்கு. அவளுக்கு தேவையான சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணார். பண்ணிட்டு அந்த அஸ்திய ஒரு பானையில வச்சு எடுத்துட்டார், எடுத்து மூடிட்டார். நம்ம நேரம் காசிக்கு தான் போனோம். அவர் சொல்லியிருக்கா, எந்த கஷேத்திரத்துல இவனுடைய ஹஸ்தி புஷ்பமானதோ அந்த கஷேத்திரத்துல இருக்கிற தீர்த்தத்துல கரைச்சிடும். இவர் வேதாரண்யத்திலேருந்து அப்படி கிளம்புறார். கிளம்பி ஒவ்வொரு ஊரா தாண்டி அப்படி வரணும் இல்லையா? அப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரார். வர்ற போது அந்த ஊர்ல கொஞ்ச நாள் தங்கிறது, அங்க இருக்கிற சுவாமியெல்லாம் தரிசனம் பண்றது, அங்க இருக்கிற தீர்த்தத்துல ஸ்நானம் பண்றது. ஆனால் அந்த அந்தந்த ஊருக்கு வர்ற போது அந்த அஸ்தியை திறந்து பார்த்து இது புஷ்பமானதான்னு பார்க்கிற மனோபாவம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவிமுக்த கஷேத்திரம்னு அந்த அம்மா சொன்னதுனால காசிங்கிற மனோபாவம் இருக்கு. இது எல்லா கஷேத்திரத்தையும் தரிசனம் பண்ணார். கடைசியில கங்கைக்கரைக்கு போயிட்டார் காசி. விஸ்வநாதர் தரிசனம் பண்ணார், அன்னபூர்ணி தரிசனம் பண்ணி அங்கேயும் போய் இந்த பானையை திறந்து பார்க்க பார்க்கிறார். அது அப்படியே இன்னும் அஸ்தியாவே தான் இருக்கு. அழகா கூட வழிக்கு துணையா வேணும்னு ஒரு சிஷ்யனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவன் சொல்றான், குருநாதா ஏன் அழறே? ஏப்பா கேக்குற, எந்த ஸ்தலம்னு தெரியல. எங்க அம்மா சொன்னா இந்த பானையில இருக்கிற அஸ்தி எந்த ஸ்தலத்துல புஷ்பமா காட்சி கொடுக்கிறதோ அந்த ஸ்தலத்துல இந்த அஸ்தியை கரைச்சிருன்னு சொன்னான். நான் நேரா அந்த அவிமுக்த கஷேத்திரமான காசிக்கே வந்துட்டேன். ஓபன் பண்ணி பார்க்கிறேன், இன்னும் இது அஸ்தியா தான் இருக்கு. குருநாதா கோச்சிக்க கூடாது, நான் இந்த அஸ்தி, அதாவது இந்த பானையில இருக்கிற அஸ்திங்கிறது கூட எனக்கு தெரியாது, ஆனா அதுக்குள்ள எல்லாம் புஷ்பமாக இருந்த காட்சியை நான் ஒரு தலத்தில் கண்டேன். அதை என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு அவர் சொன்னார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது, எந்த தலத்துல பார்த்தேன்? நான் கும்பகோணம் வந்தேன். கும்பகோண கரையில காவிரி கரை நீங்க ஸ்நானம் பண்ண போற போது இதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போனேன். எனக்கோ ரொம்ப பசிச்சுது, ஏதாவது பஷணம் இருந்தா திங்கலாம்னு எனக்கு மனசுல ஆசை. நான் அப்போ இதை திறந்து பார்த்தேன், இது முழுக்க புஷ்பமா இருக்குது. இது என்னடா அது புஷ்பத்தை எடுத்துட்டு வந்திருக்காரே, நான் மறுபடியும் மூடி வச்சுட்டு பேசாம இருந்துட்டேன். அப்புறம் அந்த காவிரி ஜலத்தையே குடிச்சிட்டு பசி ஆறிட்டேன். அதுக்கப்புறம் உங்களோட கங்கை கரை வரைக்கும் ஏதோ நீங்க கொடுத்தது உங்களுடைய உச்சிஷ்டத்தை சாப்பிட்டு நடந்து வந்துட்டேன். நான் பார்த்தேன், இவையெல்லாம் புஷ்பமாக இருந்தது அந்த கும்பகோண காவிரி கரை.
பூமரும் கங்கை முதல் கங்கேஜ யமுனை ஜெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதா இத்தனை ஆறுகள் மட்டும் இல்லை, அறுபத்தி ஆறு கோடி நதிகள் எல்லாம் உலகத்துல இருக்கிற அத்தனை பாரத தேசத்துல இருக்கிற நதிகள், அதை தவிர இந்த பாரத தேசம் எல்லை தாண்டி இருக்கிற நதிகளும் வந்து காவிரியில ஸ்நானம் பண்றது இந்த மாமாங்கம் அப்படிங்கிற மகாமகம். அதுதான் சொல்றாரு இந்த பாடல்ல பெரிய புராணத்துல சேர்க்கிறார். மாமகம்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் கோயில் தூமரும் மலர்கையால் பொழுது வலம் கொண்டு அணைந்து காமர் கெட நுதல் விழித்தார் கடல் பணிந்து கண்களித்தார். திருஞான சம்பந்தர் சரித்திரத்து போது சொல்றார், இத்தனை நதிகள்லாம் வந்து தீர்த்தமாடும் காவிரி, அந்த காவிரி கரையில இருக்கிற எம்பெருமான தன்னுடைய பூ போன்ற மலர்கரங்கள்ல புஷ்பங்களை கொண்டு திருவடிக்கு புஷ்பத்தை சமர்ப்பித்து பரமேஸ்வரனை வழிபட்டார். பல புண்ணியங்களை எல்லாம் அனுகிரகம் பண்ற கஷேத்திரங்கள் காவிரி கரையில இருக்கு. அதுல முதல் கஷேத்திரமாக இருக்கிறது அப்படின்னா ஸ்வேதாரண்யம் அப்படின்னு சொல்லப்படுற திருவெண்காடு புதன் கிரக பிரீத்தி ஸ்தலமா இருக்கு. இன்னைக்கு நவகிரக ஸ்தலத்துல புதன் பிரீத்தி ஸ்தலமா இருக்கு ஸ்தலம். எப்படி காசியோ அது போல இந்த ஸ்தலம். அங்க ஒரு மணிகர்ணிகா காட்டுனா இங்கே ஒரு மணிகர்ணிகா காட்டு. ககை கயையில ஒரு வடால விருட்சம் இருக்கு அப்படின்னா இங்கேயும் ஒரு வடால விருட்சம் இருக்கு. ககையில உங்களுக்கு விஷ்ணு பாதம் இருக்கு அப்படின்னா இங்க ருத்ரபாதம். நம்மளுடைய காஞ்சி ஸ்ரீமடத்துடைய ஐம்பத்தி ஓராவது பீடாதிபதியான பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அதிஷ்டானம் சதாசிவ பிரம்மேந்திராவுடைய குரு. அப்படியாப்பட்ட மகாட்சேத்திரம் பிரம்ம வித்யாம்பிகா சமேத ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி. குழந்தைய போட்டு தாளாட்டுவாங்க. ஆறாரோ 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 ஆரியராரோ ஓ சங்கு முகமாடி சாயாவனம் பார்த்து முக்குளமும் ஆடி முத்தி பெற வந்தானோ குழந்தையை தாள தாளாட்டுற போது முக்குளமும் ஆடி முத்தி பெற வந்தார். ஆறாரோ ஆறாரோன்னு குழந்தைய தாளாட்டுறதுக்கு அந்த ஆத்மாவை பார்த்து கேட்கிற கேள்வியா இந்த ஆத்துல வந்து பிறந்திருக்கிய தொட்டில கொண்டு உன்னை ஆடுறானே ஆடுறோமே, நீ யார் நீ யார் எங்கிருந்து வந்த ஆத்ம தத்துவத்தை உணர்த்துற விஷயமாக ஒரு தாலாட்டு பாட்டு கூட வச்சிருக்காங்க நம்மளுடைய சம்பிரதாயத்துல. தாலாட்டு பாடுனா தாலாட்டு பாடு இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். அதுக்குள்ள யாரோ ஒருத்தர் தானே இங்க குழந்தையா வந்து பிறந்திருக்கா, அதை கேட்கிற கேள்வியா இருக்கான் ஆறாரோ ஆறாரோ. அப்படி சண்டு முகமாடி சாயாவனம் பார்த்து முக்குளமும் மாடி முத்தி பெற வந்தானோ. இது என்னடா அது முக்குளம்னு பார்த்தா இந்த முக்குளம்ங்கிறது இந்த கஷேத்திரம் தான். இந்த ஸ்வேதாரண்யம் அப்படிங்கிற கஷேத்திரம் தான் முக்குள கஷேத்திரம். சந்திர புஷ்கரணி, சூரிய புஷ்கரணி, அக்னி தீர்த்தம் மூன்றும் ஒரே ஆலயத்துக்குள்ள இருக்கிறதாக முக்குளமும் மாடி. அச்சுத கலப்பர் அப்படின்னு சொல்லி பெரிய ஞானிகள், பெரிய படிப்பாளி, சைவத்துல கரை கண்டவர். அவருக்கு குழந்தை குழந்தை வேணும்னு சொல்லி ரொம்ப பிரார்த்தனை பண்றார், எல்லா கஷேத்திரத்துக்கும் போறார். அப்போ அவருடைய குரு ஒருத்தர் இருக்கார், குலகுரு. அவர்கிட்ட போய் கேட்கிறார், குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன வழி, என்ன பிராயச்சித்தம் பண்ணணும், அதுக்கு என்ன பிரீத்தி பண்ணணும் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தேவார திருமுறைகள் பாராயணம் பண்ணா அதுக்கெல்லாம் ஒரு பலன். எப்படி வேத மந்திரங்களுக்கு எப்படி ஒரு பலன், அதே போல திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர் இவாளுடைய வாக்கிலிருந்து வந்த வச்சனாமிர்தங்கள் அவ்வளவு. இத சுவாமி தன்னுடைய காதால கேட்டிருக்கார். வேதங்களாகவே இருக்கிற சுவாமி. ஆனா சுவாமி உணர்ந்து கேட்டது எது அப்படின்னா, கண்காட்டு முதலான கண்காட்டு முதலான கண்காட்டு முதலா கண்ணல் காட்டும் கை காட்டும் கண்காட்டு முதலான கண்ணல் கையானும் பெண்காட்டும் உருவானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பெண்காட்டில் உறைவானும் பெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியார் விடை காட்டும் கொடியார். ஏ ஏ கண் காட்டு முதலானும் கடல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியான். தேவார புத்தகத்தை எடுத்துக்கிறது. நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா அவ இந்த புக் மார்க்னு ஒரு நூல் வச்சிருப்பா இல்லையா? இன்னைக்கு புக்கா இருக்கு. அந்த காலத்துல எப்படின்னா ஏடு ஏடு கட்டி வைக்கிற நூல் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏட்டுக்குள்ள அப்படி சொல்லுவான் எந்த ஸ்தலத்து பாடல் அந்த நூல் காமிக்கிறது. அந்த நூல் போய் அப்படி போய் விழும். அந்த இதை பேஜை ஓபன் பண்ணுவான். என்ன தலத்து பாடல் இருக்கோ அந்த பாடலை பாட இந்த பிரார்த்தனை பண்றதுக்கு என்ன குறை இருக்கோ அதை பகவான் பரமேஸ்வரன் தீர்த்து. புலவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஏட்டுக்குள்ள அப்படி ஒரு நூல் போட்டு எடுக்க சொன்னா நூல் போட்டா பார்த்தா இந்த பதிகம் குழந்தை பேர் இல்லைன்னு இன்னைக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கா. தெய்வ நம்பிக்கை இல்லாம எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த திருவெண்காடு அப்படிங்கிற கஷேத்திரத்துல நியாயமான பிரார்த்தனையோட புத்திரபாக்கியம் வேணும்னு பிரார்த்தனை பண்ற தம்பதிகளுக்கு பரமேஸ்வரன் புத்திர பாக்கியத்தை அனுகிரகம் பண்றார். பண்ணார். எதனால அப்படின்னா இந்த திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தை ஓடி எத்தனையோ அன்பர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த ஸ்வேதாரண்ய கஷேத்திர மகாத்மியத்தை நான் உங்கள் இல்லத்துல வந்து சொல்றேன், உங்க இல்லத்துல புத்திர பாக்கியம் உண்டாகும். இது சத்தியம்.
இந்த உபன்யாசம் சொல்லல, இது போல எத்தனையோ உபன்யாசங்கள்ல இந்த பதிகத்துடைய பெருமையை நான் சொல்லி அதை கேட்டுட்டு அவ இந்த பதிகத்தை அவ வீட்டுல பாராயணம் பண்ண அவளுக்கெல்லாம் சுபுத்திர பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற சத்தியம் நான் வேற ஏதோ ஒரு சமயத்துல அந்த பக்கம் போறது அவ வந்து சொல்லியிருக்கா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க வீட்டுல இதை பாராயணம் பண்ணோம், எங்களுக்கு குடும்பத்துல குழந்தைய சுவாமி கொடுத்தா. அப்படி அவதாரம் பண்ணவர் அச்சுத கலப்பருக்கு மெய்கண்டார் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த தேவாரம் பாடினவாள்லாம் ஸ்தோத்திர நூல். அவரை சுவாமியை பத்தி போற்றி பாடுறதுக்காக உள்ள பதிகங்கள் அதெல்லாம் சைவ சாஸ்திர நூலை கொடுத்த மெய்கண்டார் இந்த தேவார பதிகத்தை பாடி பிறந்தது. இந்த பதிகத்தை பாடினதுனால அவதாரம் பண்ணவர் யார் அப்படின்னா மெய்கண்டார் அப்படிங்கிற சாஸ்திர நூலை நமக்கு எல்லாம் கொடுத்தவர் சைவத்துக்கு. மகாகேந்திரம். நயந்தவர்க்கு அருள் பல நல்கி இந்திரன் கஜந்திரம் வழிபட நின்ற கண்ணுதல் வியந்தவர் பரவு வெண்காடு மேவிய வயந்தரு மழுவுடை பரமல் அந்ததே. இந்திரனுடைய ஐராவதம் அது துர்வாசருக்கு பண்ண அநீதி. அதுக்காக பூமியில பிறந்து சிவ பூஜை பண்ணி வழிபட்ட ஸ்தலம். இந்த யானைகள் இந்திரனுடைய வாகனம்னா அது அதுகளுக்கு பார்த்தோம்னா ஒரு கர்வம் இருக்கும். சிவபக்தி மேன்மையை இந்த ஸ்தலத்து புராணம் சொல்றது. உத்கலர் அப்படிங்கிற ரிஷியோட புத்திரர், அவருக்கு பேரே என்னன்னா சிவப்பிரியர்னே பேர். எப்பேற்பட்ட பேரு பாருங்க, சிவப்பிரியர்ங்கிற பேரு. அவர் எப்ப பார்த்தாலும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டே இருப்பார். அதனால என்னாச்சு அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய சக்தி வந்தது. அதை அவர் உணர, அதெல்லாம் சக்தி எல்லாம் ஒரு பொருட்டா எடுத்துக்க மாட்டான். ஏன்னா சிவபக்தி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இருக்கிறது. அப்படி வந்தவர் மேல இந்த கஜேந்திரங்கிற யானை, அதாவது கஜேந்திரம்னு சொன்னார் இல்லையா, இந்த வெள்ளை யானை, இது அவர் மேல பாஞ்சுதான். பாஞ்சதுனால என்னாச்சு, அவர் ஒரு ரிஷிபுத்திரர். அந்த ரிஷிபுத்திரருடைய மேல யானை பாஞ்சதுன்னா அந்த தந்தம் குத்தி அவருடைய மார்பு விலகணுமா இல்லையா, அது நடக்கல. அந்த தந்தமானது என்னாச்சா மறுபடியும் அந்த உடம்பு, அந்த யானையுடைய உடம்புக்குள்ளேயே போயிடுச்சு. எதனால வலிமை அவருக்கு வந்தது அப்படின்னா பஞ்சாட்சர ஜபம் பண்ணதுனால.
பஞ்சாட்சர ஜபம் பண்ணதுனால ஒரு பெரிய பலம் ஏற்பட்டு அந்த பலத்தினால இந்திரனுடைய ஐராவதத்துடைய தந்தம் கூட தன்னுடைய மேல ஏறி ஏறி அந்த ஐராவதத்துக்குள்ளே போயிடும். அந்த வலியால ஐராவதம் துடித்து ஒரு சிவபக்தனுக்கு பண்ண அநீதியை போக்குறதுக்காக இந்த சுவாமியை வழிபடுற ஸ்தலம். உமக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வானுக்கும் வழியாவது நின்னினோ தானுக்கும் தன் அடியார் தானுக்கும் தன் அடியவர் நாவில் நிற தேனுக்கும் திருவெங்காடடை நெஞ்சே திருவெங்காடடை நெஞ்சே திருவெங்காடு அடை நெஞ்சே. இந்த உலகத்துல சரீரத்துக்காக உள்ள இன்பங்களை வேண்டி அலையாதே, மோட்சத்துக்கு என்ன வழி உண்டோ அதை பத்தி நினை. அப்பர் பெருமான் சொல்ற, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்கிறதுக்கு இடம் எல்லாம் பகவான் கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சிந்தனை எதுவா இருக்கணும் அப்படின்னா பரமேஸ்வரன் பெருமான். தானுக்கும் தன்னடியவர் நாவில் நிற தேனுக்கும் திருவெங்காடு அடை நெஞ்சே திருவெங்காடு அடை நெஞ்சே திருவெங்காடடை நெஞ்சே திருவெங்காடடை நெஞ்சே திருவெங்காடு அடை நெஞ்சே.